Hi, welcome back to our channel. Welcome to Rajan's tutorial. Learn Hindi through Tamil in thirty days. இன்னைக்கு வந்து how to read and write Hindi part number eighty nine ஒரு சின்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம். எப்போயெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ அப்போயெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மே நாகராஜன் ஆர்பிபி ஹிந்தி பண்டிட் சொல்றாங்க. एक कुम्हार के पास एक गधा था। कुम्हार उसे बहुत काम लेता था. சரிங்களா? ஒரு குயவர் இருந்தாரு, அவர்கிட்ட ஒரு கழுதை இருந்தது. அந்த குயவன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த கழுதைகிட்ட நிறைய வேலை வாங்கிட்டே இருந்தான். இசே கதா பகுத் பரேஷான் தா அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏன்னா கழுது வந்து மிகவும் ரொம்ப டல்லா இருந்தது, ரொம்ப சோகமா. உசே கம்சே கம் கானா மில்தாத்தா. சரிங்களா? அதுவும் இல்லாம குறைஞ்சபட்சம் அவருக்கு கொஞ்சமா தான் ஃபுட்டு கொடுத்தான் அந்த கழுதைக்கு. சுப் சுபக் சபரே கும்கார் உஸ் பர் பைட்டுக்கார் மிட்டி லேனே சலா ஜாத்தா. சரிங்களா? அப்புறம் அதிகாலையில் என்ன பண்ணுவோம்னா குயவன் வந்து அது மேல உட்காந்துக்கிட்டு மண்ணை எடுக்கிறதுக்காக போயிட்டு இருப்பான். மண்ணை தோண்டி திரும்ப அது மேல ஒரு மூட்டை மாதிரி எடுத்து வீட்டுக்கு கிளம்பிடுவான். சரிங்களா? அதுதான் கண்டினியூ என்னன்னா சலா ஜாத்தா ஏக் ஜகக் மிட்டி கோது கர் उस पर लो लाद देता था और वह घर के लिए चर चल पड़ता था. சரிங்களா? அந்த மாதிரி டெய்லி வந்து மண்ணெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையில வச்சு கழுதை மேலே ஏற்றி அவன் வீட்டுக்கு எடுத்து போவான். कुछ दिन के बाद बरसात शुरू हो हुई शुरू हुई। कुम्हार ने अपनी पत्नी से कहा, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மழை பெய்யுது, மழை பெய்ய தொடங்குச்சு. அப்ப வந்து ஒய்ஃப்ட்ட சொல்றான், बरसात शुरू हो गई है न तो अब मिट्टी मिलेगी न अब बर्तन सूखेंगे, अब इस गधे का क्या करें, चार महीने तक इसे खिलाना मेरे बस की बात नहीं. சரிங்களா? எங்களுக்கு மண் கிடைக்காது, இந்த பாத்திரம்லாம் ஒரு மாதிரி காஞ்சு போயிடும், மழை பெஞ்சா ஒரு மாதிரி டிஃபெக்ட்னு சொல்றாங்க. இந்த கழுதையை வந்து என்ன என்ன செய்வது, ஒரு எப்படி சாப்பாடு சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஃபீல் பண்றாங்க. நாலு மாசத்துக்கு மழை காலங்கிற மாதிரி. கும் कुम्हार की पत्नी ने कहा, आप चिंता क्यों करते करते हो, आप गांव के बाजार में जाकर खड़े हो जाओ, बाजार में व्यापारी आते हैं. சரிங்களா? குயனோட மனைவி வந்து ஒரு யோசனை சொல்றாங்க, ஏன் கவலைப்படுற, கிராமத்துல போய் சந்தையில பண்ணி வியாபாரிங்க வந்து சந்தைக்கு வருவாங்க. उनके सामान ढोने के लिए खच्चर की जरूरत होती है, आप इसे ले जाकर इसे बोझा उठवाइए, इससे पैसे भी मिलेंगे और इसके खाने की चिंता भी नहीं करनी पड़ेगी. நல்ல ஐடியா சொல்றாங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா அங்கே இருக்க ஜனங்க வந்து பொருள்லாம் எடுத்து சொல்றதுக்கு வந்து இந்த கழுதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும், சாப்பாடை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொல்றாங்க. कुम्हार अगले दिन बाजार में पहुंच जाता है, वहां से वह बोझा तय करके गधे पर रख देता था. குயவன் வந்து அதே மாதிரி மறுநாள் வந்து ச- சந்தைக்கு போனா அங்கிருந்து ஒரு வெயிட்லாம் தீர்மானிச்சு கழுதை மேலே ஏற்றி விடுறான்.
காலி சமய மே கதா அந்நிய காத்தோं के साथ கட்டா ரக்தா தா. சரிங்களா? காலி ஓய்வு நேரத்துல வந்து கழுது வந்து ம மற்ற கழுதைங்க ப- பக்கத்துல போய் நின்றுது. தூசரா காத்தா உசே கக்தா ஹே. அப்போ வந்து பக்கத்துல இன்னொரு கழுதை சொல்லுது, பாய் மாலிக் தோ சபி ஏக் சே ஹோத்தே ஹே லேக்கின் மே தோ அப்னி புத்தி சே உசே பேவகூப் கனா பனத்தா ஹூம். சரிங்களா? அந்த கழுதை வந்து இன்னொரு கழுதை அண்ணே நம்ம எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரு சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க தான், ஆனா வந்து நம்ம புத்திசாலித்தனம்னா அவனை வந்து முட்டாளாக்குறாங்க அந்த மாதிரி ஏதோ சொல்லுது. जैसे मेरे मालिक ने कल मेरे पीठ पर नमक ल- लाद दिया और मुझे नदी के रास्ते जाना था। मैं जैसे ही नदी में उतरा मैं थोड़ी थोड़ी देर में थोड़ा नीच नीचे हो जाता, जिससे नमक पानी में घुल जाता और मैं बोझा कम हो जाता था। என்ன சொல்றோம்னா இந்த மாதிரி என்ன சொல்றோம்னா எப்பெல்லாம் உப்பை ஏத்து போறாங்களோ அப்ப என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்து வழியா தான் போறோம். அப்ப என்ன பண்ணா கொஞ்ச நேரம் தண்ணியில வந்து உப்பை கரைச்சு பாரத்தை குறைச்சிக்கலாங்க மாதிரி சொல்லுது. गधे को भी समझा आ गई। उसके मालिक ने अगले दिन उसकी पीठ पर कपड़ों के गदू लाद दिए। गधे जैसे ही नदी में गया उसे दूसरी गधे के बात याद आ गई। वह बार बार नीचे बैठने लगा। சரி, நான் கழுதை வந்து இந்த இதை பத்தி பிளான் பண்ணுது. சரிங்களா? இந்த மாதிரி அந்த இன்னொரு கழுதை சொன்ன மாதிரி தண்ணிக்குள்ள உட்காந்து உட்காந்து எழுந்திருப்போம், அதுல இருக்க சால்ட் எல்லாம் கரைஞ்சு போயிடும், அது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் எடுத்து போகணும்னு சொல்லுது. கபடே பானி மே कपड़े पानी में भीग गए और कपड़ों से पानी भर जाने के कारण वे और भारी हो गए। गीली कपड़े देखकर कुंभकार को गुस्सा आया। उसने गधे को और मारा। इस तरह गधा बहुत परेशान हो गया। சரிங்களா? இதை பார்த்தோன்னு என்ன பண்றான், அந்த வெறும் அந்த மூட்டை மட்டும் தான் இருக்கு, உப்பெல்லாம் கரைஞ்சிடுது. இதனால வந்து அந்த குயவன் வந்து என்ன பண்ணா அவனை கழுதை வந்து அடிக்கிறான், திட்டுறான், ஒரு மாதிரி ரொம்ப வருத்தப்படுறான். இது மாதிரி ஆஹ் இப்ப என்னன்னா अगले दिन उसने दूसरे गधे के सारी बात बताई। ये सुनकर वह हंसने लगा। उसने कहा तू गधा होने के साथ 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 मूर्ख भी। நீ வந்து என்னதான் கழுதையா இருந்தாலும் நீ ஒரு முட்டாளுங்க மாதிரி சொல்லுது. ये सुनकर गधे को बहुत बुरा लगा। उसने सोचा इसकी बातों में आकर पिटाई भी हुई, ज्यादा बोझ भी उठाना पड़ा, इसे तो ईमानदारी से काम करना ठीक है। மறுநாள் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்குங்க. இதை ப இதை கேட்டோன்னே இன்னொரு கழுதை வந்து மனசு நொந்து போய் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுது. இதனால என்ன டிசைட் பண்ணுதுன்னா நேர்மையாக வேலை செய்வோம்னு சொல்லி அந்த கழுதையெல்லாம் முடிவு பண்ணுது. இன்னைக்கு வந்து இந்த ஸ்டோரி போதும். தன்யவாதம்.